வணக்கம் தோழர்களே! வழக்கம் போல் இன்றைக்கி நம்ம தொண்டி மார்க்கெட்டில் லாஞ்சி கடல் ஸ்பெஷல். ஸோ அதை தான் இன்றைக்கி நம்ம விசிட் பண்ண போகிறோம். ஒரு சில பேருக்கு லாஞ்சி கடல்னால் என்னன்னே தெரியாது. ஸோ அவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன். வாரத்தில் நாலு நாள் வத்த கடல், நாலு நாள் லாஞ்சி கடல், இதுதான் இவங்களோட வழக்கமாக பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ லாஞ்சி கடல் டேஸ் என்னென்ன அப்படின்னா ஞாயிறு, செவ்வாய், வியாழன். ஸோ இந்த மூணு நாளும் லாஞ்சி கடலில் உள்ளவங்க பெரிய போட்டில், அதாவது லாஞ்சில் உள்ளவங்க கடலுக்கு போவாங்க. மற்றபடியாக நார்மல் போட்டு எல்லாமே மற்ற நாலு நாளில் வந்து அவங்க போவாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம சண்டே ஸ்பெஷல், வாங்க உள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது செங்கனி மீன். இந்த மீனோட பேர்லயே கனி இருக்கனால இதோட டேஸ்ட் அவ்வளவு ருசியா இருக்கும். இதை டேஸ்ட் பார்க்காத மீன் விரும்பிகளும் இல்லை, இதை பார்க்காத மீனவர்களும் இல்லை. ஸோ இந்த மீனோட ரேட்டு தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். சாலிடாக மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு மூணு கிலோ நாலு கிலோ இருக்கும். அதோட ரேட்டே நீங்கள் எக்ஸ்டெண்ட் நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ ரெண்டாயிரத்தி அறநூறுவா கிட்ட மீனோட ரேட்டு போயிருக்கு. ஸோ வாங்க நெக்ஸ்ட் போகலாம்.
கழிச்சு எடுக்கிறாங்க. டெத்து தானே எல்லாரும் கழிச்சு தானே எடுக்கிறோம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நண்டு தாங்க. இந்த உலகத்துல நண்டை டேஸ்ட் பார்க்காத யாருமே இல்லை. நண்டை சாப்பிட தெரியாம நிறைய பேர் அதோட சுவையை மட்டுமே ருசிக்கிறதுக்கு இங்க தயாரா இருக்காங்க. பட் இது கொஞ்சம் சின்ன வெரைட்டி நண்டு. சாதாரணமா ஒரு நண்டு கருமுட்டைகளை சுமந்து அதோட குஞ்சு வெளியே வரும்போது பலாயிரக்கணக்கான நண்டு எல்லாம் வெளியே வரும். அது சரியான வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா மீனவர்கள் சம்பாதிக்கிற லாபம் மாதிரி வேற யாருமே சம்பாதிக்க முடியாது. பட் இங்க யாரும் அதை வளர விடுறதில்ல. மீனவர்களுடைய அசாத்திய ஆசைக்காக இந்த சின்ன சின்ன குஞ்சுகள் எல்லாமே இப்ப இங்க மார்க்கெட்டுக்கு வந்துருச்சு. எல்லாமே இறந்த நிலையில தான் இருக்கு. இப்ப பாக்குற நண்டு ஒரு லான்ச்சுக்கு வந்தது இல்ல, இது ஒரு நாலஞ்சு லான்ச்சுக்கு மொத்தமா வந்தது. ஒவ்வொரு லான்ச்சுக்கும் ஆறுல இருந்து ஏழு சின்ன ட்ரம்மு வரைக்கும் வந்திருக்கு. ஒரு ட்ரம்முங்கிறது சாதாரணமா இருபத்தஞ்சு கிலோல இருந்து முப்பது வரைக்கும் பிடிக்கும். ஸோ நீங்க ஆறு ஏழு ட்ரம்முனா அதுவே நாலு லான்ச்சுக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு நீங்க கன்வெர்ட் பண்ணி பாத்துக்குங்க. இதுதான் இந்த நண்டோட வளர்ச்சியும் வாழ்க்கையும். பா, என்ன மீனுங்க இது! இதுதாங்க திருக்க. இந்த மீனை சாப்பிட்டா வர்ற ஹெல்த் மாதிரி எதுவுமே இருக்காதுங்க. ஒரு சில மீனுக்கு முள்ள சாப்பிட்டா தொண்டையில போய் சிக்கிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டுல சொல்ற பழக்கம் இன்னும் இருக்கு. ஆனா இந்த மீனோட முள்ளுல உள்ள சத்து சொல்லிக்கிறவே முடியாதுங்க. கால்சியம் லெவல் அதிகமா உள்ள மீன்ல இது ஃபர்ஸ்ட்.
இந்த மீனோட பேரு கட்டி திருக்கை. ஸோ இந்த மீன் அவ்வளவு ருசியாகவும் இருக்கும். அதே மாதிரி இது சாதாரணமாக குஞ்சு பொரிச்சிச்சு அப்படின்னா ஒரு லேயிங்கில் சாதாரணமாக இருபத்தஞ்சுல இருந்து முப்பது குஞ்சு வரைக்கும் இது இடக்கூடிய சக்தி கொண்டது. அதே மாதிரி இதோட வளர்ச்சி வந்து நம்ம சரியான வளர்ச்சியில விட்டோம், நம்மளுடைய கடல் நூற்றம்பது கிலோல இருந்து முந்நூறு கிலோ வரைக்கும் வளர்ச்சி அடையக்கூடிய தன்மை இந்த திருக்கை மீன்களுக்கு இருக்கு. பட் நம்ம கடல் வாழ் கடல் வள நிலைமை வந்து சரியா இல்லாததுனால இதனுடைய வளர்ச்சி எல்லாமே ஒரு மிதமான நிலைமையில தான் இருக்கு. இப்ப நம்ம இந்த மீனோட எடையை பாக்குறோம் மக்களே. சாதாரணமா ஒரு மீன் வளர்ச்சி அடைஞ்சிச்சு அப்படின்னா ஏழு கிலோ எட்டு கிலோ இருக்கும். இது நார்மல் வளர்ச்சி அடைஞ்ச மீன். ஆனா இதுதான் திருக்கை மீனோட ஸ்பெஷலு, எழுவத்தி ஏழு கிலோ இருக்கு. ஸோ இது வந்து ஒரு மீடியம் வளர்ச்சி அடைஞ்ச ஒரு மீனோட மதிப்பு. அவ்வளோதாங்க. இப்போ இந்த மீனை வியாபாரி எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் கட்டிங் தான். அதுக்கப்புறம் அது பங்கு போட்டு சேலுக்கு போயிடும். ஸோ இதை விட அதிகமான எடையில உள்ள மீன் கண்டிப்பாக வரும். அதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக நம்மளோட ஒற்றன் சேனல்ல நான் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக எங்களுக்கு நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணலாம். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.